அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே முக்கியமான பதிவு, நம் வீட்டின் பூஜை அறையை பற்றிய ஒரு சின்ன தகவல். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலர் வீட்டில எல்லாம் பூஜை அறையில் இருக்கக்கூடிய படங்களில் அடிக்கடி இந்த பூச்சி அரித்த மாதிரி ஒன்று படங்களுக்கு உள்ள அந்த ஃப்ரேம்குள்ளே பூச்சி அரிச்சிரும். இல்லைன்னா படங்களுக்கு மேலே ஏதோ சின்ன சின்ன பூச்சி வந்து கூடு கட்டின மாதிரி ஒரு இது இருக்கும். அதாவது படங்களில் பூச்சி அரித்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பூச்சி அரிச்சிச்சு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வீட்டில் கொஞ்சம் நெகட்டிவ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. கண் திருஷ்டியாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கெட்டதாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நம்ம படங்களை வந்து எப்படி பூச்சி அரிக்காமல் பாதுகாக்கிறது? ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவான எனர்ஜியை வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ணணும். நம்ம சேனல்லே நிறையா நான் தகவல் கொடுத்துருக்கேன். வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி போக வைக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி நிறையா தகவல் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த தகவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் கமெண்ட்டில் உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிறேன். அந்த வீடியோக்களை நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இப்போது இந்த பூச்சி அரிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்யும் போது அப்போ படங்களை துடைப்பீங்க இல்லையா? இந்த படங்களை துடை துடைக்கும் போது அந்த தண்ணியில் ஃபஸ்ட்டு ஒரு தடவை சுத்தமான தண்ணியில் தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கற்பூரம் கலந்த தண்ணி, அதுவும் பச்சை கற்பூரம் கலந்த தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவுமே நல்லது. பச்சை கற்பூரம் கலந்த அந்த தண்ணீரை வந்து நீங்கள் சுவாமி படங்களை தொடச்சி விடுங்க. மற்ற நீங்கள் உங்கள் பூஜை ரூம் கதவுகளை கூட இந்த பச்சை கற்பூரம் தண்ணீரை தொடச்சி விடலாம். அப்புறம் ஃப்ளோரை கூட நீங்கள் பூஜை அறை தரையை கூட நீங்கள் பச்சை கற்பூரத்தினால் தொடச்சி விடலாம். இந்த மாதிரி தொடச்சி விடும்போது கண்டிப்பாக பூச்சிகள் அவ்வளவு சீக்கிரம் அண்டாது. பூஜை அறையை ஒரு மாதத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக சுத்தம் செய்ய வேண்டும். அப்போது தான் நல்லது. நெகட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக வீட்டை விட்டு போகும். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களை நம்ம எப்படி நம்ம பாதுகாத்து வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் சுபிக்ஷமும் மகிழ்ச்சியும் செல்வமும் அளவில்லாமல் வந்து சேரும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.